அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட் உள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி உடுமலை பைபாஸ் ரோட்டில் நம்ம அந்தியூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கீழே வந்து நம்ம உடுமலை டு பொள்ளாச்சி ரோட்டில் வந்து டச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பொள்ளாச்சி ரோடு. இந்த ரோட்டில் வந்து பூமி அமைஞ்சிருக்கு. டோல்கேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ வந்து காமிக்கிறேன் பார்த்துங்க. அந்த டோல்கேட் ஒட்டியே வந்து பூமி இருக்குது. ஸோ நம்ம பைபாஸ் ஒட்டியோ இல்லை பைபாஸில் லேண்டு பார்த்துங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற பூமி தான் இது. அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூமி எம்டி லேண்டாக வந்திருக்கு. வடக்கு முகமாக வந்து நம்மளுக்கு பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். நல்ல ஒரு பிஸியான ரோட்டில் வந்து இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே பார்த்தீங்கன்னா பிஸியான ரோடு தாங்க இது. அந்த மாதிரி ரோட்டில் தான் இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஒரு சென்ட் வந்து ரெண்டே லட்சம் வந்து சொல்கிறாருங்க. ரெண்டே லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். நம்ம ஏதாச்சும் ஒரு ஷார்ட் டைம்குள்ளே கிரையம்னா நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பூமிக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குழல் மட்டும் போட்டு உள்ளே போய்க்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடுமலை ரோடு, உடுமலை to Pollachi பொள்ளாச்சி ரோடுங்க. நம்ம இன்னொரு சைடு காமிக்கிறது பார்த்தீங்கன்னா டோல்கேட் ஒட்டி வந்து வந்துடும். பைபாஸு பைபாஸ் வந்து டோல்கேட்டு, டோல்கேட் ஒட்டி வந்து நம்மளுக்கு பூமி வந்து கிடச்சிரும். ஸோ அந்த பூமியில் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இது காமிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த டெட் எண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டோல்கேட் இருக்குது. ஸோ நமக்கு பைபாஸு பைபாஸ் ஒட்டி பூமி பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கனெக்ட் பண்ணிப்பாங்க.